Hi friends, நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான வெங்காயம், புளி, தக்காளி எதுவும் சேர்க்காம இட்லி தோசைக்கு சப்பாத்திக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி சூப்பரான இன்ஸ்டன்ட் சட்னி ரெசிபி தாங்க பார்க்க போறோம். ஒரு 5ல இருந்து 10 நிமிஷத்துலயே கடகடன் செஞ்சிடலாங்க. டேஸ்ட் அல்டிமேட்டா இருக்கும். இந்த மாதிரி சட்னி செஞ்சீங்கன்னா எவ்வளவு தோசை எவ்வளவு இட்லி சாப்பிடுவாங்கன்னே தெரியாது. செம்ம அல்டிமேட்டான டேஸ்ட்ல இருக்குங்க. இப்போ ரொம்பவே டேஸ்டி அண்ட் சிம்பிளான இந்த சட்னியை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. சட்னி செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு கை அளவுக்கு பூண்டு உரிச்சு எடுத்து வச்சிருக்காங்க. இதை மிக்சி ஜார்ல மாத்திக்கலாம். ரொம்ப நைஸா அரைக்காம கொர கொரன்னு அரைச்சு எடுத்துக்கலாங்க. நீங்க இடிகல்ல தட்டி எடுத்துக்கிறதுனாலும் எடுத்துக்கலாங்க. நான் இந்த மாதிரி அரைச்சு எடுத்துட்டேன். இதை இந்த கப்லயே சேர்த்துக்கலாம். கப் மெஷர்மெண்ட்ல ஒரு 1/4 கப் அளவுக்கு பூண்டு எடுத்தீங்கன்னா சரியா இருக்கும். நான் சொல்ற அளவு பாத்தீங்கன்னா 4 பேருக்கு சரியா இருக்குங்க. இப்ப பூண்டை தனியா எடுத்து வச்சுட்டேன், இருக்கட்டும். அரை கப் அளவுக்கு தயிர் எடுத்திருக்கேங்க. அதை விஸ்கில் நல்லா கிரீமியா பீட் பண்ணிக்கலாம். கட்டி கட்டியா இல்லாம நல்லா கிரீமியா பீட் பண்ணிக்கோங்க. புளிப்பு அதிகம் இல்லாத தயிர் எடுத்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். இப்ப தயிரை இந்த மாதிரி நல்லா விஸ்க் பண்ணி எடுத்துட்டேன், இருக்கட்டும். கடாயில 2 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாங்க. 1 டீஸ்பூன் கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே இதோடவே நம்ம கொர கொரன்னு அரைச்சி எடுத்திருக்கிற பூண்டு சேர்த்துக்கலாங்க. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பூண்டு சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேம்லயே 2ல இருந்து 3 நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. பூண்டோட பச்சை வாசம்லாம் போயிட்டு பூண்டு நல்லா ஃப்ரை ஆயிரணும். பாருங்க, பூண்டை ஒரு 3 நிமிஷம் போல நல்லா வதக்கிட்டேன். நல்லா இந்த மாதிரி ப்ரௌன் கலர் வர அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ இதோடவே 1 டீஸ்பூன் கொத்தமல்லி தூள், 1.5 டீஸ்பூன் மிளகாய் தூள். மிளகாய் தூள் மட்டும் காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா சேர்த்து கலந்துக்கலாம். பொடியை சேர்த்து மீடியம் ஃப்ளேம்ல ஒரு 2 செகண்ட் நல்லா கலந்து விட்டுட்டு அரை டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கிட்டு இதோடவே நம்ம அடிச்சு வச்சிருக்கிற தயிரை சேர்த்துக்கலாங்க. தயிரை சேர்த்தும் போது ஸ்டவ் ஸ்லோ ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. விஸ்கு வச்சே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்பதான் உருண்டை உருண்டையா கட்டி மாதிரி ஆகாம இருக்கும். இப்ப தயிரையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். ஸ்லோ ஃப்ளேம்லயே தான் வச்சிருக்கணும். இதோடவே அரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு மீடியம் ஃப்ளேம்ல ஒரு 2 நிமிஷம் அப்படியே கொதிக்க விட்டுக்கலாங்க. பாருங்க, 2ல இருந்து 3 நிமிஷம் நான் அப்படியே விட்டுருந்தேன். நல்லா கொதிச்சு ஆயில் எல்லாம் செப்பரேட் ஆகி நம்ம சட்னி ரெடி ஆயிடுச்சு. திக்னஸும் பாருங்க கரெக்டா இருக்கு. இட்லி தோசைக்கு இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. சப்பாத்திக்கும் சூப்பரா இருக்குங்க. இன்ஸ்டன்டா ஏதாவது சட்னி செய்யணும்னா இந்த சட்னி ரொம்பவே சூப்பரா இருக்கும். பூண்டோட ஃப்ளேவரும் அந்த தயிரோட ஃப்ளேவரும் சாப்பிட அவ்வளோ அட்டகாசமா இருக்குங்க. கண்டிப்பா இதே போல இந்த டேஸ்டியான இன்ஸ்டன்ட் சட்னியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. வெங்காயம், தக்காளி, புளி எதுவுமே சேர்க்காம சூப்பரான இந்த சட்னியை நான் இன்னைக்கு தோசையோட சர்வ் பண்ணியிருந்தேங்க. அல்டிமேட்டான டேஸ்ட்ல இருந்தது. நீங்களும் இதே போல ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.